அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, இறுதிப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாஃப் இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய தோழர்களும் அல்லாஹுடைய தூதரோடு ஏத்திகாஃப் இருந்தார்கள். எதற்காக? அந்த சிறந்த இரவை அடைந்து கொள்வதற்காக, அந்த ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹுடைய தூதர் மஸ்ஜிதிலே ஏத்திகாஃப் இருந்தார்கள். ஏத்திகாஃப் என்று சொல்லும்போது உலக தொடர்புகளை விட்டு முழுமையாக ஒருவர் விலகி ரப்போடு தொடர்பு ஏற்படுத்துகின்ற ஒரு உன்னதமான வணக்கம். எனவே இறுதிப்பத்தில் ஒருவர் ஏத்திகாஃப் இருப்பதற்கு அவர் முயற்சி செய்ய வேண்டும். அதை ஒரு சிறந்த வாய்ப்பாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரின் சிறந்த முன்மாதிரி அதற்கு இருந்து கொண்டிருக்கிறது.